நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புதுசாக கட்டின வீட்டுக்கு ஒயிட் வாஷாக வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு அல்லது ஒயிட் சிமெண்ட் எதனா ஒன்று அடிச்சுட்டு அது 3 மாதமோ 6 மாதமோ அல்லது 3 வருஷமோ நம்ம அதை விட்டுட்டோம்னா, விட்டுட்டு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் பெயிண்டிங் பண்ணும்போது அது எப்படி பெயிண்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நம்ம சொல்ல போகிறோம், காட்ட போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா Nachiya tuition tutorial channel subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் கிளியர்னு கிளிக் பண்ணால் அதில் 3 ஆப்ஷன் காட்டும். அதில் ஆல் என்ற ஆப்ஷன் டச் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கிடச்சிருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே, நம்ம சேனலை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஊருன்னு கேட்குறீங்க, அதே மாதிரி உங்கள் கான்டாக்ட் நம்பர் கேட்குறீங்க, அதேமாதிரி உங்களுடைய வீடியோ வந்து சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தினமும் வந்து கால் ஒரு 10 பேர் பண்ணி பேசிட்டு தான் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுடைய தேவைகளை வந்து என்னன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியுது. நான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சிறப்பான வீடியோ தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பேன். நம்ம சேனலை வந்து நான் மற்ற நண்பர்களும் ஷேர் பண்ணி விடுங்க. நான் எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சில சேனல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில மாதங்கள சில வருஷங்கள வந்து பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர் வியூஸ்லாம் நிறைய போயிட்டுருக்கு. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவமாக இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபரும் சரி வியூஸ் சரி அதிகரிக்குது. பரவாயில்ல, ஸ்லோவாக மூவ் ஆகுது, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சேனலுமே கிடைக்காது. அது மாதிரி தகவலை உங்களுக்கு சிறப்பாக கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, நீங்கள் தான் கால் பண்ணி சொல்கிறீங்க. இந்த மாதிரி தகவல் எந்த சேனல்லையுமே கிடையாது. அதேமாதிரி யாரும் வந்து பார்த்தாலும் ஒரு இந்த தகவலை வந்து யார் கேட்டாலும் யாரும் தெளிவாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சொல்ல முன் வர மாட்டேங்கிறாங்க, சொல்ல மாட்டேங்கிறாங்க, தெரியாதுன்னுறாங்க. ஆனால் நான் சொல்கிற கருத்துக்களும் வந்து பார்த்தோன்னா எல்லாருக்குமே பிடிச்சி போய் நீங்கள் வந்து வெளிப்படையாக எல்லார்ட்டையும் தெளிவாக சொல்லிடுறீங்க. நீ அதே பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்னால் கொஞ்சம் ஈகோலாம் பார்ப்பாங்களா, அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் யார் எது கேட்டாலும் கரெக்டாக உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை சூப்பராக சொல்லித் தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணி தினமும் பாராட்டுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நண்பர்களே, நம்ம சேனல் மூலிமா நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க பார்க்க போகிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, பொங்கல் திருவிழாவில் சிறப்பாக கொண்டாடுங்க. எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் போகும்போது கண்டிப்பாக மாஸ்க் போடுங்க. கொரோனா வந்து அதிகமாக இப்போ 3வது அலை வருதுன்னு சொல்கிறாங்க. 2வது அலையில் எல்லோரும் வந்து கொரோனான்னு சொல்லிட்டு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கு போய்வீங்க. இப்போ 3வது அலை சொல்லியிருக்காங்க, லாக்டவுன்லாம் போட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து சிறப்பாக கொண்டாடுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முகக்கவசம் தவறாமல் எடுத்துகிட்டு போவாங்க, மாஸ்க்கு போட்டுட்டு போவாங்க, அதான் உங்களுக்கு சேஃப்டி. வாங்க வீடியோ பார்க்கலாம். நண்பர்களே வணக்கம். நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சப்ஸ்கிரைபரும் அதிகமாக வந்துகிட்டே இருக்கீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருத்துல வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டே இருக்கீங்க. இப்போ ஒரு நண்பர் வந்து பார்த்தோன்னா கமெண்ட் பாக்ஸில் என்ன கேட்டிருப்பேன்னா, என் வீடு வந்து பார்த்தோன்னா பெயிண்டிங், அதாவது பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு மட்டும் அடிச்சிட்டேன், அடித்து 3 வருஷமாக பெயிண்டிங்கே பண்ணலை, புது வீடு தான், இப்போ நான் பெயிண்டிங் பண்ணலான்னு இருக்கிறேன், அது எப்படி பெயிண்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. அவருக்கான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக உங்க கூட அப்படியே பேசிடுறேன், சொல்லிடுறேன். இது அவருக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தகவல் வந்து தேவைப்படும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டேரெக்டாக உங்க கூட அப்படியே சொல்லிடலான்னு இருக்கிறேன். நண்பர்களே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக கட்டின வீட்டுக்கு வந்து நீங்கள் ஒயிட் வாஷ்க்கு சுண்ணாம்பு யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, அல்லது ஒயிட் சிமெண்ட் அடிச்சினாலும் பரவாயில்ல. நீங்கள் அடித்து முடிச்சுட்டு 3 வருஷமோ அல்லது 6 மாதமோ இல்லை 2 வருஷமாக கூட விட்டுட்டு இருந்தீங்கன்னா அதை மீண்டும் பெயிண்டிங் பண்ணது பார்த்தீங்கன்னா உங்களோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்திருக்கும். அதாவது பிரேமர் அப்ளை பண்ண மாதிரி தான் இது மாதிரி இருந்திருக்கும், பிளாக்காக இருக்கும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா சரியானு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நார் பிரிஷ் இருக்குது அல்லது முள்ளு பிரிஷ் இருக்குது. இது ரெண்டு பிரிஷில் ஏதாவது ஒரு பிரிஷை யூஸ் பண்ணால் சரி பார்த்தீங்கன்னா பில்டிங் ஃபுல்லாக எங்கெல்லாம் பிளாக்காக இருக்கோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக சுரண்டி எடுத்துருங்க. சுரண்டி எடுத்துகிட்டு தண்ணியால் என்ன பண்ணுறீங்க, ஃபுல்லாக பில்டிங்கை வாஷ் பண்ணிவிடுங்க. கழுவிட்டு பிறகு என்ன செய்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரேமர் வந்து ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணணும். நீங்கள் ஏற்கனவே பிரேமர் அப்ளை பண்ணிங்கன்னா பிரேமர் அப்ளை பண்ண தேவையில்ல. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் சிமெண்ட் சுண்ணாம்பு மட்டும் தான் அடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கேன். அப்படி சப்போஸ் நீங்கள் பிரேமர் அடிச்சிருந்தா பிரேமர் அடிக்க தேவையில்ல. அப்படி பிரேமர் அடிக்காமல் ஒயிட் வாஷில் மட்டும், அதாவது பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு ஒயிட் சிமெண்ட் அடிச்சுட்டு மட்டும் இது ஏதாவது ஒன்று அடிச்சுட்டு மட்டும் விட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த பிளாக்காக இருக்கிறது எல்லாமே சுரண்டி எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. கழுவி முடிச்சுட்டு பிரேமர் வந்து அப்ளை பண்ணுங்கள். பிரேமர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், நிறைய பிராண்ட் இருக்குது. நான் ஏஷியனில் மட்டும் சொல்கிறேன். ஏஷியனில் வந்து பார்த்தீங்கன்னா 3 விதமான பிரேமர் இருக்குது. எக்ஸ்டீரியர் பிரேமர் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியனில், ஏஸில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் பிரேமர் பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 ரூபாய் ரேட்டுக்கு வந்துருக்கு ரேட்டு இப்போ. ஆனால் 2600, 700, 800 அது மாதிரிலாம் கிடைக்கும். ஆனால் அதிகபட்சமாக 3000 ரூபாய் சொல்கிறாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் பிரேமர் பார்த்தீங்கன்னா டேம் ஷீட் இருக்குது. டேம் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய் சொல்கிறாங்க 20 லிட்டர் பெயிண்ட்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதை விட காஸ்ட்லியான பெயிண்ட் தான் டேம் ப்ரூஃப். அந்த டேம் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் ரேட்டில் கிடைக்குது. இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் பிரேமர் தான். இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் பிரேமர் தான். இந்த பிரேமரில் உங்களுக்கு எது பட்ஜெட் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கி வந்து யூஸ் பண்ணுங்கள். எக்ஸ்டீரியர் பிரேமர் நல்லா தான் இருக்கும். எக்ஸ்டீரியர் பிரேமர் பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் 20 லிட்டர் தண்ணி ஊற்றலாம். டேம் ஷீட்டுன்றது பார்த்தீங்கன்னா அதுவும் எக்ஸ்டீரியர் பிரேமர் தான். அது 20 லிட்டருக்கு வந்து 2 லிட்டர் தண்ணி தான் ஊற்றணும். அது வந்து பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா பக்காவாக இருக்கும், நைஸாக இருக்கும், நல்லா வாழ வாழ நல்லா ஏரியா கவரேஜ் அதிகமாக கிடைக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டேம் ப்ரூஃப்னு பார்த்தீங்கன்னா டேம் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஏரியா கவரேஜ் அதிகமாக வரும். 20 லிட்டரு பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 லிட்டர் தண்ணி தான் ஊற்ற முடியும், ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ண முடியும். டேம் ப்ரூஃபோட பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா பெயிண்ட் இந்த 3 விதமான பெயிண்ட்டும் அது என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெயில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 டிகிரி செல்சியஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பநிலை வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சி கொடுக்கும். சரிங்களா? 10 டிகிரி செல்சியஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ 30 டிகிரி செல்சியஸ்னால் உங்களுக்கு 20 டிகிரி வெயில் தான் வீட்டுக்குள்ளே தெரியும். அது மாதிரி சொல்கிறாங்க. இது மாதிரி 3 விதமான பெயிண்ட் இருக்குது. இதில் எந்த பிரேம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த பிரேமரை வந்து வாங்கி அவுட்ரு ஃபுல்லாகவே அடிச்சிடுங்க. அடித்து முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணி நேரம் காய விட்டுருங்க. காஞ்சிட்டு பிறகு நீங்கள் அதுக்கு மேலே வந்து கலர் யூஸ் பண்ணலாம். நீங்கள் பிரேமர் அடிச்சுட்டு 4 மணி நேரம் கழிச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணலாம். பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்லேயே 3 விதமாக சொல்லலாம். அதே மாதிரி ஏஸில் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஸில் இருக்குது பெயிண்ட்டு, நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணலாம். அதை விட காஸ்ட்லியாக கேட்டிங்கன்னா, தரமாக கேட்டிங்கன்னா அஃபாக்ஸ் இருக்குது. அதை விட அஃபாக்ஸோட காஸ்ட்லியாக வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமா ப்ரொடக்ட்னு ஒரு பெயிண்ட் இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் கம்பெனி தான். ஏஷியன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் பெயிண்ட் வந்து 3 இருக்குது. ஏஸ் இருக்குது, அஃபாக்ஸ் இருக்குது, அல்டிமா இருக்குது.
இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா காசுக்கு தகுந்த மாதிரி தான், எல்லாமே தரமான பெயிண்ட்டு தான். உங்களுக்கு காசு தகுந்த மாதிரி நீங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பொருள் வாங்கி யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் எக்ஸ்டீரியர் பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் கேரண்டி வரும். அஃபாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் கொடுத்துருப்பாங்க. அதுவே அல்டிமாலாம் வந்து பார்த்தீங்கன்னா 7 வருஷம் 10 வருஷம்லாம் கொடுக்குறாங்க, கேரண்டி கொடுக்குறாங்க, வாரண்டிலாம் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய பணத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் பெயிண்டிங் பண்ணி அழகுபடுத்தி உங்கள் வீட்டை சேஃப்டியாக வச்சுக்கணும். அதுக்கடுத்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுண்ணாம்பு அடிச்சுக்கிறீங்க, பட்டி பார்க்கலன்னா நீங்கள் வந்து அதுக்கு மேலே பட்டி பார்க்கலாம் தாராளமாக. பட்டி பார்த்துட்டு நீங்கள் தேய்ச்சிட்டு ப்ரேமர் அப்ளை பண்ணி கலர் அப்ளை பண்ணலாம். அல்லது நீங்கள் வந்து பட்டி பார்க்க தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏற்கனவே அடிச்சுக்கிற சுண்ணாம்பு மேலே என்ன சரி பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரேமர் அப்ளை பண்ணுங்கள். ப்ரேமர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஏஷியன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் எமல்ஷன் இருக்குது, அதோட பார்த்தீங்கன்னா அப்கோ லிட்டர் இருக்குது, அதோட காசுலேருந்து ராயல் பெயிண்ட்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் பட்டி பார்த்த சேவத்துக்கு ராயல் பெயிண்ட் அடிக்கலாம். இதுக்கு வந்து பட்டி பக்கத்து வால்ஸுக்கு ராயல் பெயிண்ட்டு தேவையில்லை, நீங்கள் அப்கோ லிட்டர் அடிக்கலாம். காஸ்ட்லியான பெயிண்ட்டு தான் அது, நடுத்தரமான பெயிண்ட்டு. அதோட காஸ்ட்லியான தான் ராயல், சரிங்களா? உங்களுக்கு குறைந்த பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா டிராக்டர் எமல்ஷன் இருக்குது, சரிங்களா? இது எல்லாமே நல்லா பெயிண்ட்டு தான். ஏஷியனில் வரது எல்லாமே நல்லா பிராண்டுமே, ஏஷியனில் வரது எல்லாமே நல்ல பிராண்டு எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அப்படி சப்போஸ் உங்களுக்கு ஏஷியனில் தேவையில்லை, மற்ற பிராண்டு கூட உங்களுக்கு தேவைன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அதை கூட வாங்கி யூஸ் பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. நான் எனக்கு தெரிஞ்ச தகவலை மட்டும் உங்களோட கலந்துரையாடுறேன், பேசிக்கிட்டு இருக்கேன். நண்பர்களே, நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. புது புது நண்பர்கள் வந்துகிட்டே வரீங்க. உங்கள் வீட்டுக்கு பெயிண்டிங் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் பண்ணணும்னு நினச்சினா கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எனக்கு வந்து பேசலாம், சொல்லலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9843367940. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி பேசுங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் வந்து சிறப்பாக பண்ணி தருவேன். இல்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா Nachiya tuition tutorial சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் கிளாக் கிளிக் பண்ணுங்கள். அதில் 3 ஆப்ஷன் காட்டும், அதில் ஆல் என்ற ஆப்ஷன் டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கஷ்டம் இருக்கும். Thank you for வாட்சிங்.